இந்த இடத்துல பதினேழாவது வசனம் சொல்ல, ஆனபடியால் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போய் அசுத்தமானதை தொடாதிருங்க. என்னையா இது? மனுஷருக்குள்ள என்ன பாகுபாடு? நீங்கள் ரத்தத்தினால கழுவப்பட்டவங்க, கிருபையினால ரட்சிக்கப்பட்டவங்க, ஆவியினால முத்தரிக்கப்பட்டவங்க, வருகைக்கு காத்திருக்கிறீங்க, திருவிருந்து எடுக்கிறீங்க. நீங்கள் போய் அங்க இருக்கக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் இதில் இருக்கக்கூடாது. இங்க முதல்ல பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடியே நீங்கள் தேவனுடைய, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீங்க. உங்களுடைய கனம் என்னவென்று, உங்களுடைய மதிப்பு என்னவென்று கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பாவிகளாக இருந்திருக்கலாம், அக்கிரமசேகராக இருந்திருக்கலாம், மிகப்பெரிய பாதகர்களாக இருக்கலாம். ஒரு காலம் அது ரத்தத்தினால கழுவப்பட்ட உடனே நீங்களும் நானும் எப்படியா மாறுகிறோம்? புது சிருஷ்டியாய் மாறுகிறோம். அதோடு கூட ஆவி உள்ளே தரிக்கப்படுகிற பொழுது, பரிசுத்தாவி பெறுகிற பொழுது நீங்கள் நானும் தேவ ஆலயமாய் கர்த்தர் பார்க்கிறார். பழையன ஒழிந்து போயினே, எல்லாம் புதிதாயின. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஒரு திருமணத்துக்கு போகிறதும் சரி, ஒரு திருமணத்தை நடத்துகிறதும் சரி, ஒரு திருமணத்தில் நீங்கள் பிரவேசிக்கிறதும் சரி, இதனால நீங்கள் அசுத்தமாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வைபவங்கள், சில விருந்துகள் உங்களை கரைப்படுத்தக்கூடும் என்பதுதான் வசனம் சொல்லுகிறது. இது யார் வீட்டு திருமணத்தில் நீங்க போனாலும் கரைப்பட்டுருவீங்க. உங்க வீட்டிலே திருமணம் நடந்தா மன்னித்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பது உங்களுடைய அபிப்பிராயம். வார்த்தையின்படி பார்த்தால் இது வேற மாதிரி சொல்லுகிறது. என்ன? அவர் ஏற்று அப்பிருந்து போய் அசுத்தமானதை தொடாதிருந்தா தான் அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். ஆலயம் தீட்டுப்படக்கூடாது என்பது கர்த்தருடைய வைராக்கியம். நீ கழுவப்பட்டவள், சுத்திகரிக்கப்பட்டவன். உங்களை அலங்கத்துக்குள்ளே கர்த்தரை ஆலயத்துக்குள்ளே கொண்டு வந்து உங்களை ஆலயத்தோடு ஆலயமாய் மாறு செய்து தம் ஆவியை கொடுத்திருக்கிறார், கிருபை கொடுத்திருக்கிறார், சத்தியத்தை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு சத்துவத்தை கொடுத்திருக்கிறார். பழைய நோய்களெல்லாம் கூட மறைந்திருக்கிறது. நோய் சிலருக்கு அடையாளமா இருக்கும், பலவீனம் சிலருக்கு அடையாளமா இருக்கும், தரித்திரம் சிலருக்கு அடையாளமா இருக்கும், பொருளாதார பழக்க வழக்கம் சில பேருக்கு அடையாளமா இருக்கும். ஒன்று உதாரித்தனமாக செலவு பண்றோன்னு பேர் எடுத்திருப்போம், இல்லை கணக்காரனா வந்து பேர் எடுத்திருப்போம். எல்லா பழைய காரியத்தையும் கர்த்தரை அழைத்து உங்களை என்ன என்னவாய் மாற செய்திருக்கிறார். ஆலயம் என்றால் அதனுடைய மகிமை வெளிப்படும், அதற்குள்ளே அபிஷேகம் இருக்கும், அதற்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை இருக்கும், அதற்குள்ளே பக்தி இருக்கும், அதற்குள்ளே எல்லா நன்மைகளும் காணப்படும். அப்பதான் சரீர ஆலயமா இருக்கும். இது எளிதில் தீட்டுப்படுகிறதுக்கு ஒரு காரியம். உன் நண்பன் கொடுத்த பத்திரிகையா இருக்கட்டும், உங்க வீட்டில் நடக்கிற திருமணமா இருக்கட்டும், என்ன நீங்க உடன்படுவீர்கள் என்றால் நீங்கள் தீட்டுப்பட்டு போகிறீர்கள். புதிய ஏற்பாட்டில் இந்த சத்தியம் இருக்கு.